துர்கா அச்சகம் வாழ்வுகானவள் துர்கா வாக்குமானவள் வானில் இந்தவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு கற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலகை நீந்தவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியமானவள் நிலவில் நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே தேவி தேவிர்க்கையே ஜ யானவள் துர்காய் ஜபமுனவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்காயின்மமானவள் மும்மையானவள் என்றும் உண்மை துர்க்கையே தேவி துர்க்கைய ஜ தேமி தேவிர்க்கையே ஜய தேவிர்க்கையே துயிருமானவள் துக்கா உடலுமானவள் உலகமானவள் துக்கா எந்தன் பயிருமானவள் துக்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னும் பழுத்த துர்க்கையே தேவி ஜையே தேவிர்க்கையே தேவி துர்க்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு ஒற்றவை துர்கா அவையள் நன்மை தங்கிட என்னும் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் கை திரு சூழிமாயவள் திருநேற்றி என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தாகுதேவனின் பெரும் ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் என் தன் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கண்ணி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே என்று அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே देवी वी दुर्त जगन देवी दुर्गे देवी दुर्ग गे जगन देवी दुर्गे